எல்லாருக்கும் வணக்கம். நார்மலாக வந்து ப்ரோக்ராம் பண்ணும்போது சீஃப் வந்து கடைசியில் பேசுவார். இங்கே கொஞ்சம் மாறிடுச்சு, அவ்வளோதான். ஏன்னா அவங்களுக்கு வந்து நாங்கள் மாதிரி அவமரியாதை பண்ணுற மாதிரி ஆயிரும். அதுக்காக தான் என்ன நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இப்போ இந்த vbs class பண்ணுறீங்க இல்லையா, அது ஒரு பிரதர்னால இல்லை ஒரு ஃபாதர்னால எவ்வளோ மாறுதுங்கிறது நான் ஒரு அடையாளம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்க உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ வேணாலும் முன்னேறலாம். இப்போ எத்தனை பேர் செப்பல் போட்டிருக்கீங்க? இங்கே எல்லாமே செப்பல் போட்டிருக்கீங்களா? செப்பல் போடாதவங்க யார்? அது மட்டும் சொல்லுங்கள். செப்பலே போடாமல் ஸ்கூலுக்கு வெளியில் போகிறவங்க செப்பல் போடாமே ஸ்கூலுக்கு போவீங்களா? இல்லை இல்லை, நீ என்ன போ ரைட்டு. இவனும் நானும் ஒன்று. ஏன்னா ஆறாவதுலேருந்து எஸ்எஸ்எல்சி வர வர எங்கள் அப்பா வந்து எனக்கு செப்பலே வாங்கி தரு. பாலக்கரையிலேருந்து சே சென்ட் ஜோசப் ஸ்கூலுக்கு நடந்தே தான் போவோம். அது காலையில் எத்தனை அஞ்சரை மணிக்கு எழுந்திரிச்சு போனோம், ஆறு மணிக்கு பூசாய்ங்க. டெய்லி பூசாய்க்கு போகனால நான் போர்டிங்கில் படித்ததுனால, செமி போர்டிங்கில் படித்ததுனால நடந்து போய் பூசை கண்டுட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு அங்கேயே படிச்சுட்டு ஈவினிங் தான் வருவோம். நான் ஏன் இப்படி, எங்கள் அப்பா வந்து டிரைவர், பஸ் டிரைவர். எங்கள் வீட்டில் ஏழு பிள்ளைங்க. ஏழு பிள்ளைங்களை அப்போ அந்த காலத்தில் வளர்க்குறதுனா எவ்வளோ கஷ்டம். அப்போ சம்பளம் எவ்வளோனா நாற்பது ரூபா. அப்பாவுக்கு நாற்பது ரூபா, அம்மாவுக்கு அறுபது ரூபா ஹெட்மிஸ்டர்ஸ். என்ன அப்போ வந்து ஏழு பிள்ளைங்களும் பார்த்தீங்கன்னா எப்படி நடந்து வெறுங்காலில் தான் நடந்து போவோம். எஸ்எல்சி போனது தான் எனக்கு செப்பல், பியூசியில் தான் எனக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்தாங்க. புரியுதா? இது எப்படி என் வாழ்க்கை மாறிச்சு, இப்படியே போனது அப்படின்னா, நான் டென்த்து படிக்கும் போது டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஜூனியர் ஃபுட்பால் பிளேயர் நான். அதில் போய் வின்ன வின் பண்ணிட்டு வந்துட்டோம். சீனியருக்கு போனோம். எப்போ எஸ்எஸ்எல்சிக்கு சீனியருக்கு போனோம். அங்கேருந்து பிரதர் சேஸ்தவ பிரதர் ஒருத்தர் இருக்கார், பொண்ணு பிரதர்னு, எங்கள் போர்டிங் பிரதர், போர்டிங்கை பார்த்துருக்காரு. அவர் சொன்னார், உங்கள் அப்பா வேலைக்கு போகணுமா நீனு, ஒழுங்கா இந்த செலெக்ஷனுக்கு போனால் உதவிடுவோம் அப்படின்னு சொல்லி என்னை செலெக்ஷனுக்கு போக விடாமல் ஈவினிங் வந்து எனக்கு கிராமர் கிளாஸ் எடுப்பார். கிராமர் கிளாஸ்னால் என்ன, இப்போ இருக்க ஃபாதர் பிரதர்ஸ் எல்லாம் இல்லை, அப்போல்லாம் ஒரு பெரம்பு இருக்கும். அந்த பெரம்பு வந்து முட்டி இருக்குல்ல, அந்த முட்டியில தான் அடிப்பார் ஏதாவது கிராமர் மிஸ்டேக் விட்டா. அப்போல்லாம் நான் நினைப்பேன், என்னடா இது, நம்மளை விடாமல் மற்றவங்கெல்லாம் போய் என்ஜாய் பண்ணுறாங்க, என்னை மட்டும் இப்படி போட்டுட்டு வதைக்கிறாரு அப்படின்னு நான் மனசுக்குள்ளே நினச்சிக்குவேன். ஆனால் அந்த அடி, அந்த வலி என்ன என் வாழ்க்கையை வந்து எல்லா இடத்துலையும் முன்னேறிட்டு. இப்போ நான் முறை சீட்டில் இருக்கேன்னாக்கா, அப்போ பாலக்கரையில் ஒரு சின்ன வீடு, ஏன்னா எப்படி வளர்ந்தோம்? அந்த பிரதரோட வார்த்தை. அந்த பிரதர் வந்து என் வாழ்க்கையை வந்து மாற்றினார். இன்னமும் நான் வந்து அந்த பிரதரை நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னாக்க அதான் இந்த வாழ்க்கை வந்து அதுதான். இப்போ ஃபாதர்ஸு, இந்த சிஸ்டர்ஸு எல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையை போதிச்சிருக்காங்க. ஆனால் நீங்கள் அந்த வாழ்க்கையை இங்கே அந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுறக்கூடாது. அதோட பலாபலனை அறியணும்னா நல்லா மேலே வரணும்னா நல்லா படிக்கணும், நல்லா மார்க் வாங்கணும், மேலே மேலே போய்கிட்டே இருக்கணும். ஆனால் இந்த மேலே போகும்போது என்னன்னாக்கா நான் வாழ்க்கை வந்து நியா நியாயமாக இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது. அந்த இதெல்லாம் வந்தீங்கன்னா உங்களை ஆட்டோமேட்டிக்காக ஆண்டவன் மேலே கொண்டு போயிடுவார். Okay, thank you sir.